ஆனால் காரணம் என்ன? ஒரு விலங்குகளுடைய உடம்புல ஒரு விலங்குகளுடைய தலையை கொண்டாந்து ஒட்டி வச்சிருக்காங்க, அதனுடைய ஒரு சிறப்பா ஒரு தளமாகப்பட்டது நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்கீங்க. அப்படின்னு அருமையான கேள்விதான். காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, இன்னைக்கு வருணனுடைய மகன் வருணி அப்படின்னு சொல்லக்கூடியவன் துர்வாசக முனிவராகப்பட்டவர் தவம் செய்கிறாரு. அப்ப தவம் செஞ்சுட்டு அவர் ஓய்வு எடுத்து நித்திரை செய்கிறார். அப்ப இருக்கும் பொழுது இந்த வருணிங்கிறவனுடைய நண்பர்கள் வந்து என்ன செய்யறாருன்னா அவருடைய தூக்கத்தை கெடுக்கிறாங்க. அப்ப தூக்கத்தை கெடுக்கும் பொழுது அப்பதான் முனிவராகப்பட்டவர் கண் விழிச்சு பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன செய்கிறார்? எப்பா, இந்த மாதிரி என்னுடைய தூக்கத்தை கெடுப்பதற்காக நீங்க வந்திருக்கின்றீர்கள், ஆகையினாலே ஒரு பொருந்தாத காரியத்தை நீங்க செஞ்சதுனால, கண்டிப்பா நீங்க பொருந்தாத ஒரு காரியத்தை செஞ்சதுனால நீங்க என்ன செய்வீர்கள்னா, யானை உடம்பிலையும் ஆட்டு தலையுமாக மாறி ஒன்றோடு ஒன்றாக இணைக்கப்பட்டு நீங்க பூலோகத்தில் அலைவீர்கள் என்று ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். எப்படி? யானை உடம்பும் ஆட்டு தலையும் ஒன்று சேர்ந்து ஒரு உயிரினமாக சேர்ந்து அலைவாய் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டார். அப்படி சாபத்தை கொடுத்த உடனே இவர் மறுபடியும் மண்டாடி வேண்டி, ஐயா நீங்க யாருன்னு தெரியாம இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு விட்டாங்க, அதனால மன்னிச்சுக்குங்க, அந்த சாபத்தை குறைச்சி எங்களுக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் அவர் சொன்னாரு, சிவபெருமான் தானாக தோன்றிய ரத்தன கிரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வமாகப்பட்டது இருக்கின்றது. ஆவுடை மட்டும் அந்த ரத்தன கல்லால் செய்யப்பட்ட தெய்வமாகப்பட்டது ஒரு இடத்துல இருக்கின்றது. அந்த இடத்துல போய் நீ தவம் செஞ்சீங்கன்னா உன்னுடைய சாபம் நீங்கும் என்று அவரு வரம் கொடுத்திருக்காரு, வரத்தை குறைச்சு கொடுத்தார். அதே மாதிரி என்ன செஞ்சாருன்னா, யானை உடம்பும் ஆட்டு தலையும் கொண்டுகிட்டு போய் எங்க போய் அந்த கோயில்ல அவர் தவம் செஞ்சு அவருடைய சாபத்தை போக்கி கொண்டதுனால இன்றைக்கு நம்ம என்ன சிவகங்கை மாவட்டம் என்று சொல்வார்கள் பக்கத்துல, அந்த பகுதியிலே திரு ஆடானை, அந்த ஊருக்கு திருவாடானை திருவாடானை அப்படின்னு மருவி திரு ஆடானை அப்படிங்கிற ஊருக்கு பேருக்கு சிறப்பு வாய்ந்தது என்ற சிறப்புக்குரிய இடமாகப்பட்டது அங்கே விளங்கு கொண்டிருக்கின்றது. அதுதான் யானை உடம்பும் ஆட்டு தலையும் ஒன்றாக சேர்ந்து வருணி என்று சொல்லக்கூடியவன் அந்த இடத்துல தவம் இருந்து அவனுடைய சாப விமோசனம் பெற்ற இடம்தான் அந்த இடம் திருவாடானை. அதுக்கு ஒரு சிறப்பு. நீங்க கேட்ட கேள்வி உண்மையினா ஒத்துக்கிறேன்னு இல்லைன்னா மறுத்து பேசணும்.
இல்ல தவறு அப்படின்னா மறுத்து பேசலாம். நான் கேட்ட கேள்விக்கு சரியான விளக்கம் நீங்க சொல்ற மாதிரி எதிரியா இருந்தாலும் ஒத்துக்கணும் அப்படின்னாக்க எனக்கு எதிரியெல்லாம் கிடையாது. இருந்தாலும் கூட சரியான பதிலை சொல்லும் போது முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும்.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்.
முதல்ல சொல்லுங்க.
இப்ப நீங்க உங்களுடைய குலக்கடவுள் யாரு?
குலக்கடவுள் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
ஆமா, முருகப்பெருமான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன்.
எப்பவும் முருகப்பெருமான் நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க.
அவர் தான் என்னுடைய குலக்கடவுள் இல்லையா அப்படின்னு 5 வயதிலிருந்தே அவருக்காக நான் பூஜைகளை செஞ்சு கொண்டு பக்தியோட இருக்கிறோம்.
சரி, அப்ப முருகப்பெருமானுக்கு என்னென்ன வாகனம்?
ஆமா, முருகப்பெருமானுக்கு மகிழ் வாகனம் இருக்கு, ஆட்டுக்கடா வாகனம் இருக்கு, யானை வாகனம் இருக்கு, குதிரை வாகனம் இருக்கு, இப்படிதான் வாகனங்கள்லாம் இருக்கு.
சரி சரி, எல்லா வாகனமும் இருக்கு, யானை வாகனமும் இருக்கு, தெரிஞ்சிருக்கு.
ஆமா இருக்கு இருக்கு.
ஆனா எருமை கதையில உங்களை பேச மாட்டேன்.
யார் எருமை கொட்டியா விடுவேன்.
ஐயோ உங்களை நான் பேச மாட்டேன்.
பேச்சு வாக்கல. ஆனா எப்ப இடம் கிடைக்கும் பாக்குறீங்களோ?
இல்ல, எருமை வாகனம் எங்கே இருக்கின்றது?
எருமை எருமை வாகனம் இருக்கு, இன்னொரு வாகனம் இருக்கு.
எருமை வாகனம் இருக்கா இல்லையா? முருகப்பெருமானுக்கு எருமை வாகனம் எப்படி?
எருமை வாகனம் இருக்கு.
எருமை வாகனம் எங்க கேள்விப்பட்டிருக்கேன் முருகப்பெருமானுக்கு?
எருமை இருங்க, எருமை வாகனம் இருக்கு. ஆனாக்கா ஆலயம் கிடையாது.
சரி,
எருமை வாகனமாக பயன்படுத்திருக்காரு. எருமை மேல அமர்ந்திருப்பாரு, அவ்வளவுதான். இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, கழுகு.
என்ன? கழுகு. ஆமா, அது கழுகு மலைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
கழுகு மலை ஏன் சொல்றாங்க?
எதுக்கு?
இப்ப ராமாயணத்துல நடந்த கூற்று. இப்ப ராமாயணத்துல வந்து சடாயு சம்பாதி இரண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
ஆமா ஆமா.
யாரு யாருக்கு பிறந்தவர்கள்?
ஏன்னா எல்லாருமே பேசுனதை நம்ம பேசக்கூடாது, ஏதாவது ஒரு வித்தியாசமா பேசணும்.
சூரிய பகவானுக்கு தேரோட்டி யாரு? இருங்க, சூரிய பகவானுக்கு சரி வித்தியாசமா, சூரிய பகவானுக்கு தேரோட்டி யாரு? வருணன். அவர்களுக்கு அவனுக்கு பிறந்த ரெண்டு பேர் தான் யாரு? சடாயு சம்பாதி, அண்ணன் தம்பி. ராமாயண கூற்று. ராவணேஸ்வரன் என்ன பண்றான்? சீதையை கடத்திக்கிட்டு போறான். கடத்திக்கிட்டு போகும் பொழுது அந்த ஜடா என்ற பறவை வழி மறைக்குது. யார? ராவணேஸ்வரனை. ராவணேஸ்வரன் என்ன பண்ற? போர் நடக்கும் பொழுது அந்த ரெக்கைய எங்க ஜடாயு என்ற பறவையோட ரெக்கையை வெட்டிடுறான். வெட்டினோட உயிர் போயிடுது. அப்ப உயிர் போன விஷயம் யாருக்கு தெரியுது? சம்பாதிக்கு தெரியுது. அப்ப அங்கேருந்து வர்றான், அண்ணன் கிடையாதா தம்பி, அங்கேருந்து வர்றான். அப்ப இவனை எடுத்து அந்த ஜடாயு என்ற கழுகை எடுத்து அடக்கம் செய்ய வேணும். ஈமக்கிரியை செய்யணுமா இல்லையா? அப்ப இதுக்கு முருகபெருமான் காட்சி தர வேண்டும். முருகபெருமான் காட்சி கொடுத்தால் மட்டுமே இவன் முக்தி அடைய முடியும் அப்படின்னு ஒரு விஷயம். அப்ப முருகபெருமான் தவம், முருகபெருமான் நினைச்சு தவம் இருக்கான். இங்கே ராமாயண காலத்துல இருக்கான், காட்சி தரல. மகாபாரத காலத்துல இருக்கான், காட்சி தரல. கலியுகம் கந்த புராணத்துல கடைசி மூன்றாவது யுகத்திலே காட்சி, ஒரு மலை மீது அமர்ந்து தவம் புரிகிறான் சம்பாதி. அந்த மலையில் மூன்றாவது யுகத்தில் காட்சி கொடுக்கிறார் முருகபெருமான். காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்து அப்பதான் என்ன ஆகுது? அந்த சம்பாதி என்ற கழுகை தன்னுடைய வாகனமாக வைத்துக் கொண்டார். அப்படி சம்பாதி என்ற கழுகை வாகனமாக வைத்துக் கொண்ட ஸ்தலம் எங்க இருக்கு தெரியுமா? எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டத்துல கழுகுமலை என்ற ஊர்ல இருக்கு. கழுகு மலையிலே அமர்ந்து அருள் வாழ்த்து கொண்டிருப்பார் முருகபெருமான், எம்பெருமான் முருகபெருமான். பார்த்தீங்களா? அதனாலதான் மலைக்கு ஊரே கழுகு மலைன்னு வந்தது. போதுமா?
அதே மதிய நேரத்துல பாத்தீங்கன்னா
அப்படி யானைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இருக்கு, குதிரைக்கு, ஆமா, மயில் எப்படி வந்தது, ஆட்டுக்கடா எப்படி வந்தது, இது எல்லா விஷயங்களுக்கும் தெரியும்.
சரி சரி.
ஆமா, அது இப்ப ஒவ்வொரு சில இதெல்லாம் வந்து தெரியாத ஒரு விஷயங்கள்.
ஏன்னா அப்படி தெரியாத விஷயங்களை புதுசா ஏதாவது ஒண்ணு பேசினா தான் நல்லா இருக்கு. எல்லாரும் பேசுறத நம்ம பேசக்கூடாது.
அத சொல்றீங்களா நீங்க? ஜடா என்ற பறவையை ரெக்கை வெட்டினாங்களா இல்லையா?
ஆமா,
அது ரெக்கை வெட்டப்பட்டதால் ஒரு ஊர் சிறப்பு பெற்றது. என்ன சிறப்பு பெற்றது?
அப்ப நான் அந்த இடத்த கழுகுங்கிற இடத்த கேட்ட உடனே அந்த ரெக்கைக்கு பேரு.
கலைகள்ன்ற நீங்க எந்த இடத்துக்கு போறீங்க முதல்ல பொருத்தமாக பேசணும். அதை பொறுத்துக்குன்னு சொல்லுவாங்க.
இல்ல நல்ல விஷயம். இல்ல இல்ல ஒருத்தர் இல்லம்மா, நான் உன்னை பாராட்டுறேம்மா.
எதோட எதை பொருத்த வேண்டுமோ அப்படி பொருத்தி பேசினாதான் நல்லா இருக்கும்.
எதை தொட்டு பேசுறமோ அதை இன்னொருத்த தொட்டு பேசுனா நல்லா இருக்கும்.
அதை பேசினா நல்லா இருக்கும்.
இப்ப வந்து ஜடாயுனுடைய பறவையை ரெக்கையை வெட்டுறோம்.
நீங்க
ரெக்கைக்கு மறுபெயர் இறகு.
ஆமா,
இறகு. அந்த இறகுகளை வெட்டின உடனே எந்த இடத்துல தெரியுமா விழுந்துச்சு?
எந்த இடத்துல
அந்த இடத்துக்கு என்ன தெரியுமா பேரு? இன்னைக்கு அந்த இறகுகள் விழுந்த இடம் தான் இறகு சேரி. இறகு சேரி எங்கே இருக்கு? தேவகோட்டைக்கும் பக்கத்துல இறகுசேரின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு தான் இந்த இரண்டு இறகுகளும் விழுந்ததுனால அன்றைக்கு தெய்வமாக அந்த இடத்துல வச்சு கும்பிடுறாங்க. அதுக்கு தான் இறகுசேரி அப்படிங்கிற பேர் வைத்திருக்கின்றார்கள். அது ஒரு சிறப்பு.
சரி, சீதையாகப்பட்டவளை ராவணேஸ்வரன் கடத்திட்டு போறான்.
ஆமா,
கடத்திட்டு போகும்பொழுது அவள் என்ன பண்ண, அணிந்திருந்த நகைகள் எல்லாமே மூட்டையாக கட்டி போகும்பொழுது எல்லாம் போட்டுக்கிட்டே போறாங்க. மூட்டையாக எல்லா நகைகளையும் கட்டி போட்ட இடம்தான் தேவி பட்டினம்.
போட்டலாம்.
தேவி போட்ட பொட்டணம் அதை மருவி தேவி பட்டினம் என்று பெயர் உருவானுச்சு.
ஆமா,
அந்த தேவி பட்டினத்துலதான் அந்த நகை ஆடை அந்த நகை எல்லாமே ஒரு மூட்டையாக கட்டி போடப்பட்டது அப்படின்னு சொல்லுது. இப்ப நம்ம இடங்களுக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இடங்களுக்கும் ராமாயண கூற்றுக்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு.
சரி சரி சரி, சம்பந்தங்கள் உண்டு.
தெரியுங்களா? நல்ல விஷயம்.
அப்ப நல்ல விஷயம்.
சொல்லுங்க, எந்த விஷயமா வந்தீங்க நீங்க?
இப்ப வறண்ட நிலத்துக்கு என்ன தேவை?
தண்ணி தேவை, வெளிச்சம் தேவை, பாதுகாப்பு தேவை.
இருண்ட வீட்டுக்கு, பருவமடைஞ்ச பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும்.
ஆமா, நிச்சயமாக வேணும்.
கண்டிப்பா பாதுகாப்பு வேணுமில்ல. விழிகளுக்கு பாதுகாப்பு இமைகள்.
இமை. ஆமா,
கேட்டா தவறா நினைக்க கூடாது, என்னடா நாரதர் இப்படி பேசுறேன்னு.
இல்ல பேசுற தவறா, நாரதர் மகரிஷி என்ன தவறா பேச போறீங்க கேளுங்க.
இல்ல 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 இல்ல. அப்ப உங்களுக்கு மேலியமை துடிக்குமா கீழே துடிக்குமா?
எப்படி
இல்ல, இமைகள் மேலே துடிக்குமா கீழே துடிக்குமா?
கேக்குற இதான் தப்பா கேட்கணும்னு ஆரம்பத்துல கேக்குற விதமே சரியில்லையே.
ஆமா, இமைகள் மேலே துடிக்குமா கீழே துடிக்குமா?
எதை சொல்றீங்க நீங்க முதல்ல? மேல் இமை துடிக்கும்.
ஆமா, எங்களுக்கு ரெண்டுமே துடிக்காது.
என்ன துடிக்கும்?
ரெண்டு இமைகளுமே துடிக்காது எங்களுக்கு. அப்படி விழித்தது மாறுது அப்படின்னா
நாரத மகரிஷி ஒரு விஷயம் பேசும்போது அந்த விஷயத்தை சொல்லி விளக்கத்தை சொல்லி பேசுங்க முதல்ல.
ஆமா, சுருக்கமா பேசுறேன், புரிஞ்சுக்கிறேன்.
வேற மாதிரி கேட்கறவங்களுக்கு தெரியுதா இல்லையா?
நீங்க எல்லா விஷயமும் பேசுறேன்.
புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா எப்படி பேசணுமோ அப்படி பேசணும் முதல்ல.
ஆமா ஆமா, நான் அப்புறம் கன்னட முறையில தான் பேசுவேன்.
சொல்லுங்க. ஆமா,
அப்ப எப்படி தெரியுமா பேசுனேன்? இப்ப எல்லா விஷயமும் சொல்லி வந்தாச்சு. இப்ப நீ வந்து காவலுக்கு வந்திருக்க.
காவலுக்கு வந்திருக்கு.
காவலுக்கு இந்த இடத்துல தனியா உன்னை விட முடியாது. இப்ப நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
தனியா விட முடியாது. நீங்க என்ன சொல்லுங்க? எங்க அம்மா அப்பா என்ன போய் காட்டுக்கு காவல் பார்க்க எங்க அம்மா போய் அனுப்பிச்சிருக்காங்க.
ஒரு நேரம் அவங்க மறந்துருக்கலாம், நான் ஞாபகப்படுத்துறதுக்காக வந்திருக்கேன்.
என்ன மறந்துருக்கலாம்? அதுல பெத்தவங்க பெத்த பிள்ளைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரியுமா?
இப்ப ஒரு விஷயம் கேளுமா, கோழி வந்து முட்டை அடிச்சுன்னா அடை காக்கணும்.
அழகாக்கணும்.
அது அடை தெளியணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அது மூக்கில் அந்த இறகை எடுத்து குத்தி விட்டா தான் அடை தெளியும்.
அம்மா
அதே மாதிரி ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு மூக்கு சிவக்கம், அது கோழிக்கு மூக்கு சிவக்கம், சிவந்துச்சுன்னா இது முட்டையிட போகுது.
செவக்கும் செவக்கும். கோழி மூக்கு செவந்தா முட்டையில போகுது.
ஆமா, பெண்ணாகப்பட்டவள் மூக்கு
அப்புறம் குமரி மூக்கு செவந்தா
திருமணம் நடக்க போகுது.
அப்படியா?
ஆமா, இப்ப நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
எனக்கு ஒண்ணும் அப்படிலாம் இல்லையா? யாருக்கு அப்படி? ஏன் வந்திருக்கிய?
உனக்கு நான் புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
தானே பார்த்தேன் பேச்சு ஆத்தாடி.
அடுத்த தடவை வாய் தொடக்கூடாது. ஆமா,
சரி, எனக்கு புருஷன் பார்த்து வந்திருக்கேன். நான் உங்களுக்கு கேட்கவே கிடையாது. எனக்கு புருஷன் பாருங்க, எனக்கு கல்யாணம் ரொம்ப அவசியம் நான் உங்கள்ட்ட கேட்டேனா?
கிடையாது.
சொல்லுங்க. கேட்காம நீங்க எப்படி புருஷன் பார்க்கலாம்?
எந்த பிள்ளையாவது பருவம் அடைஞ்ச பொள்ளாது எனக்கு புருஷன் பாருங்க புருஷன் பாருங்க யாராவது வாய் விட்டு சொல்லுவாங்களா?
புருஷன் தான் என்ன? தாலி கட்டுறதுக்கு அப்புறம் தானே புருஷன்.
ஆமா,
அப்புறம் இப்பயே புருஷன்றீங்களே, இன்னும் நான் கல்யாணமே ஆகலையே புருஷன்றீங்க.
ஒரு பெண்ணுக்கு 3 புருஷன் இருக்கணுமா?
என்ன புருஷன்?
ஒரு பெண்ணுக்கு பணக்காரனா இருந்து காதலிக்கணும், முரடனா இருந்து அடிச்சு உதச்சி அடக்கணும், அப்படி கணவனா இருந்து அப்படி அணைச்சிக்கிறணும். அப்படி 3 விதமா ஒரு ஆண்மகன் இருந்தா ஒரு பெண்ணை எப்பொழுதுமே தனக்குள்ளே வச்சுக்கலாம்.
நீங்க இதே வித்தியாசமா சொல்றீங்க, இதுக்கு அர்த்தம்.
ஆமா,
சரி வாங்க, நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ள எப்பேற்பட்ட மாப்பிள்ள அப்படின்னு அவருடைய பெருமையை சொல்லுங்க பாப்போம்.
சரி, பெருமைகளை சொல்றேன்.
புரிஞ்ச புடிச்சா கட்டுவேன், பிடிக்கலாம் ஓடி போயிடணும்.
நான் சொல்ல சொல்ல உனக்கு பிடிக்கும் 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 பிடிக்கும். நான் சொல்ல சொல்ல உனக்கு பிடிக்கும்.
அப்படி அப்படியே என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் வேற, உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் நான் எப்படி எதிர்பார்க்கறேனோ அதே மாதிரி மாப்பிள்ளை சொல்லணும் முதல்ல.
என்ன எதிர்பார்க்கிற? இல்ல என்ன எதிர்பார்க்கிறேங்கிறேன்.
ஆமா, மாப்பிள்ளை நல்லா அழகா இருக்கணும், நல்லா பண காசு நிறைய வச்சிருக்கணும்.
சரி வாரியா,
ஏன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல பணம் இருந்தா தான் எல்லாமே வருது சேர்ந்து, அப்பதான் வாழ முடியும்.
நல்ல விஷயம் தான். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே சம்பாதிக்கலாம்.
அப்படியா?
ஆமா,
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை சொல்லுங்க.
இப்படி சம்பாதிக்கிறதெல்லாம் எங்க என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதெல்லாம்
நோண்டி புள்ள அப்படியே மூடிடணும். அப்படியே
அது வாராம வாராம வேலேந்தி ஒருத்தேன் உன் மீது வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. அது வாராம வாராம் வேலேந்தி ஒருத்தேன் உன் மீது வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. கந்தந்தான் அரகந்தான் செல்வந்தான் இறந்தான்
வாராம வேலேந்தி ஒருத்தேன் மீது ஈதானம்மா.
கந்தேனும் என்று தான் சொல்வேன் அம்மா, அழகேனும் என்று தான் சொல்வேன் அம்மா. ஏ வள்ளி ஏ வள்ளி ஏ வள்ளி. கந்தேனும் என்று தான் சொல்வேன் அம்மா, அழகேனும் என்று தான் சொல்வேன் அம்மா. உனக்காக நான் பார்த்து வந்தேன் அம்மா, நல்வாழ்வு நீ வாழத்தானே அம்மா. உனக்காக நான் பார்த்து வந்தேன் அம்மா, நல்வாழ்வு நீ வாழத்தானே அம்மா. உன்னோடு உன்னாகே கண்ணோடு
கண்ணாகே அது வாராம வாராம வேலேந்தி ஒருத்தேன் மீது ஈதானம்மா.
அருமையும் என்று தான் சொல்வேன் அம்மா, அவன் கூடும் லங்கக்கு போவாயம்மா. அருமையும் என்று தான் சொல்வேன் அம்மா, அவர் குடும்பத்தில் நீயும் போவாயம்மா. உனக்காக நான் பார்த்து வந்தேன் அம்மா, நல்வாழ்வு நீ வாழத்தானே அம்மா. உன்னோடு உன்னாகே கண்ணோடு
மாப்பிள்ளை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, இடத்த காலி பண்ணுங்க முதல்ல.
கந்தன் ஏன் பிடிக்கல, எதுக்குன்னு கேட்டேன், என்ன விவரம்னு கேட்கிறேன்.
மாப்பிள்ளை பிடிக்கிறேன், மாப்பிள்ளை பிடிக்கல, எனக்கு அவசியம் இல்லை அவரை கட்டணும்னு. பிடிக்கல போங்க சாமி முதல்ல.
பிடிக்கலன்னா காரணம்னு சொல்லுமே.
ஏற்கனவே கல்யாணம் பண்ணவர் அவரை போய் நான் எப்படி கட்டிக்க முடியும்?
ஏற்கனவே நடந்தது திருமணம், இப்ப நடக்க போறது கல்யாணம்.
கல்யாணமா?
ஆமா,
திருமணம்னா என்ன? கல்யாணம்னா என்ன?
திருமணமாவா? அந்த
திருமணம்னா என்ன? கல்யாணம்னா என்ன?
திருமணம்னா பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து எண்ணாயிரம் ரிஷிமார்கள் தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அந்த ஆணையும் பெண்ணையும் வைத்து திருமணம் முடிப்பது திருமணம்.
திருமணம்.
அப்போ அவர்களுக்கு திருமணம் முடித்து அந்த பெண்ணை தெய்வமாக கல்லாக ஆக்கிய கல்லாக மாறிவிட்டார். ஆனால் கல்யாணம்னா நீ கூட்டிக்கிட்டு ஓடணும் அவனை.
இருக்கு, நான் கல்யாணமே வேண்டாங்கிறேன். அது எப்படி நானே எப்படி கூட்டிட்டு ஓடுவேன்? பிடிக்காத மாப்பிள்ளை எப்படி கூட்டிட்டு ஓடுவேன்?
கிரீனா என்ன?
என்ன என்ன என்னது மலைன்னு சொல்லுவா.
இல்ல கிரீனா என்ன? கிரீனா என்ன? கிரீனா என்ன சொல்லுவோம்? மலைன்னு சொல்லுவோம்.
ஆமா, டீச்சரே என்ன சொல்லுவான்?
இச்சைனா இச்சைனா என்னன்னு சொல்லுவோம்.
அதெல்லாம் தெரியாது.
அது எப்படி தெரியாதுன்னு நீ அப்படி சொல்ல போச்சு?
சும்மா சின்ன பிள்ளைகிட்ட போய் அதை இதையும் கேட்டுக்கிறது தெரியாது தெரியாதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவேன்.
நீ சின்ன பிள்ளையா?
ஆமா, தப்பு தப்பா சொல்றாரு.
ஆத்தாடி ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டாங்க. அப்ப இச்சைனா என்னங்கிறேன்.
ஆமா,
இச்சைனா ஆசை. அந்த முருகனுடைய ஆசையை அடக்கக்கூடியால நீ ஒரு ஆள் தான்.
அப்படிலாம் நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
எனக்கெல்லாம் தெரியும்.
எனக்கு அந்த ஆசையே இல்லைங்கிறேன். அப்புறம் நான் ஆசையை அடக்கக்கூடிய நான் இடத்த காலி பண்ணுங்க முதல்ல.
ஆசையை ஆசை எப்படியா வெளியில சொல்லுவாங்களா? ஆசையை யாரு வெளியில ஏன்னு கேட்கிறேன்.
இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன் நான். ஆனா ஏன் இப்படி சாமி, எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னா விட்டுருங்க சாமி முதல்ல. ஆமா, எல்லாம் கல்யாணம் பண்றது அப்படின்னாக்கா புருஷன் கொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்.
காரணத்தை சொல்லுங்க.
ஆமா, குடும்பம் நடத்தணும், இதுதான் கல்யாணம். நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சக்காலத்து சண்டை போடவே எனக்கு நேரம் பத்தாது.
சண்டையே வராது, சண்டையே வராது.
இதுல போய் நான் எப்படி நான் குடும்பத்தை நடத்துறது முதல்ல?
அதான் கல்லா போயிடுச்சே, மலையா போயிடுச்சே.
எனக்கு என்ன இருங்க, கூணா குருடா செவிடா நான் நொண்டியா நொடமா, நான் நல்லா ஆள் நல்லா தானே இருக்கேன். எனக்கு என்ன குறைச்சான்னு கேட்கிறேன். என்னை ஊர் உலகத்தை 1000 மாப்பிள்ளை வரான்.
உன்னைய
ஆமா, யாரையாவது நான் கட்டிட்டு நான் பாட்டுக்கு போறேன், செவனே இருக்க வேண்டியதுனே.
இருமா, உன்னை உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா உனக்கு?
எப்படி உலகத்தையா? எனக்கு உள்ள உலகம் போது நான் எப்படியோ போய் சுத்தி பார்த்துக்கிறேன், தேவையில்லை.
உலகத்தை சுற்றி பார்க்கக்கூடிய அவனுடைய வாகனத்தில் ஏற்றி உலகமே சுத்தி காட்டுவேன்.
எந்த வாகனத்திலையும் நீங்க ஏத்த வேணாம், நீங்க இடத்த காலி பண்ணுங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படி வருது. எனக்கு
எப்படி வருது உனக்கு? என்ன எப்படி கோபமா இருக்கு?
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே
புரிந்து வந்தவரே
பூமியில் தோற்றவர்கள் முதலை நாரதரே கைமுகம் அனுப்போம்.
வேற ஒரு வரும் இல்லை மேதினியில் சொன்ன
வேறொருவரும் இல்லை மெதினியில் உன்னை தர
ஆர்வம் சென்றால் அடிவரை பிரமான் அந்த சொல்லும் என் வார்த்தை கேளமா.
கொட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பது கூட்டி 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 கொடுப்பது இந்த கோத்திரத்தின் முறையோ.
மொத்தமா செல்வமா உமக்கு என்ன அக்கறையோ கைவத்து செல்லாடிப்போம்.
குட்டி கொடுப்பது எங்கள் கோவத்தீர திறமில்லை. குட்டி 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 கொடுப்பது எங்கள் கோத்திர திறமில்லை. மெச்சி மாற்றி கொண்டு காட்டி மானம் ஓடி சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. இன்று பொழுது விடுவதற்கு முன்னால் அந்த முருகனுக்கு உனக்கு மனமுடித்து காட்டாவிட்டால் நான் ஆனவனும் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்மமுடி சென்று சொல்லக்கூடிய முப்பரியும் நூலும் அல்ல.
என்ன முடிக்கிறாரு பாரு. 4 பேருக்கு போடலாம்.
இது சத்தியம்,
முத்துராசு விரட்டு ஆள முதல்ல.
இப்பதான் 1.25 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன். நம்ம
இது சத்தியம்.
தலை பிரச்சனை பெரும் பிரச்சனையாவே வருது.
எல்லாம் பெருந்தலையா இருக்கு. இது சத்தியம். ஒரு தலை ஒளிஞ்சிருக்கு பாரு.
யாருமே மதிக்கலையே, எப்படி எல்லாரும் மேலே சத்தியம் பண்றாரு?
எங்க அந்த தலை எங்க? இது சத்தியம்.
ஏழு.
இதெல்லாம் விட்டுட்டு சும்மா இதெல்லாம் விட்டுட்டு நான் போவேனா?
முத்துராசு போவாரா மாட்டாரா? எதுவுமே இல்ல போல.
இது சத்தியம். 3 முறை சத்தியம். தீர்மானம் கொடுங்களா? சத்தியம்.
ஏய், இந்த மாதிரி நான் பார்க்கவே.
போங்க சாமி, தனியா இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் அம்பளத்துக்கிட்டேன்.
அண்ணே அண்ணே
கேட்க பக்கம் நாதியில மத்தியில அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கான், எரும மாடு மாதிரி. முடிஞ்சா இப்ப என் தங்கச்சி நீ பேசி பாரு முதல்ல.
சிவனேன்னு இங்க அண்ணே, என்ன தங்கச்சியை பாரு, நீ தங்கச்சியை பாருன்னு கேட்டேன்.
சாமி ஹலோ லட்சுமி, வெளில வாங்க சாமி முதல்ல. என்ன கேட்க பக்கம் நாதியில பாத்தீங்களா? போறதுக்கு முதல்ல உருப்படியா ஒரு சட்டை இருக்கா? சவுடால பாருங்க முதல்ல.
தங்கச்சியை பாரு.
கேட்க பக்கம் நாதி இல்லையா? முடிஞ்சா இப்ப பேசி பாருங்க தங்கச்சிட்ட. என்ன கேட்க பக்கம் நாதியில பாத்தீங்களா? அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கான்.
அண்ணே அழகே.
ஏ பேச கூப்பிடுறியா என்னைய?
வாங்க, நீங்க இங்க வந்தீங்களா மகாபிரபு?
யாருகிட்ட பேச? மறுபடியும் கூப்பிட்ட மாதிரி இல்ல, மறுபடியும் கூப்பிட்ட மாதிரி.
எதுக்கு பிரபு நீங்க இங்க வந்தீங்க? உங்களை கூப்பிட பிரபு, நீங்க போங்க.
ஆனா இவ்வளவு கேள்விக்கு அப்புறமும் வர்றாரு பாரு, அதே என்ன கொடுமை, எப்படி மோரையில முழிக்க தோணுதோ. ச்சே, இந்த மாதிரி ஒரு இதா. அண்ணே நீ என்ன சொன்ன?
ஐயோ அப்பா.
ஆனா இவ்வளவு எனக்கு ச்சே, எனக்கு இவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு.
ஆமா, அப்புறம் பின்ன தங்கச்சியை போய் உம்பளத்துட்டு பேசினா?
தங்கச்சி மேல எவ்வளவு பாசமா?
ஆமா
ச்சே, இந்த பாசத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லையே. நான் கூட என்னமோ நினைச்சிட்டேனே.
சரி.
சே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொன்ன வர? எப்படி சொல்லு?
முடிஞ்சா இப்ப என் தங்கச்சிட்ட பேசி பாருங்க. அண்ணன் தம்பி 7 பேர் எருமை மாடு மாதிரி இருக்கான்.
நீலா ஒரு ஏய் பேச பாட்டு நல்லா பேச முடியும். நான் முதல்ல நீலா ஒரு அண்ணே இவ்வளவு நேரம் போட்டு உயிரை எடுத்துட்டு கிடந்தாரு. அப்பெல்லாம் வாயில என்னத்த வச்சிருந்த நீ? கொலக்கடை வச்சிருந்த. போனதுக்கு அப்புறம் அப்படியே வீரம் இருக்கும்போது வரல.
சாமி டீ குடிக்க போயிருக்காரான்னு பார்த்தேன்.
ஆனா உன்னை நம்பிதான் நான் வரணும் உன் கூட. ஏன்னா என்னைய சொல்லணும் முதல்ல.
சரி.
ஆமா, எனக்கு கல்யாணம் எல்லாருமே வந்திருந்து கல்யாணத்தை நல்லபடியா சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்து பத்திரமா வாங்க.
சலிப்பா சொல்லாதம்மா, அப்படி சொல்லுவீல்ல.
இப்ப இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது? ஆமா, வர மாட்டேங்குது.
அப்படி எங்க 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 அந்த அந்த வந்துச்சு, அந்த அந்த வருது, அந்த மூக்கு சவக்குது.
முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ஐ எப்படி எப்படி
இதுதானே இப்படி வெக்க வராட்டி இப்படி நடிக்கணும்.
நடிக்க
அப்பதான் அப்படின்னு கட்டிக்குவா முதல்ல.
உன் புருஷனுக்குமா சொல்லணும்?
நல்ல பிள்ளை. ஆமா ஆமா, இருந்தாலும் முருகா என்னை மன்னித்து சீக்கிரம் உன் தரிசனத்தை காட்டுவாயாக.
பொழந்து துறாரு.
வரட்டுமா?
எப்பா அப்ப இவ்வளவு தூரம் நடந்தது அப்பட்டு நடிப்பா?
எல்லாமே நாடகமா?
கரகாட்டமா நடக்குது இங்க.